தன்னுடைய உரிமையை நிலைநாட்டிக் கொள்வதற்கு இந்த ஒரு வழிவகையை க- கடைபிடிக்கிறதுன்றது வரவேற்க வேண்டியதுதான். அதுல குத்தம் சொல்றதுக்கு, குறை சொல்றதுக்கு, கிண்டல் பண்றதுக்கு ஒண்ணும் கிடையாது. அம்பேத்கரை விடவும் சிறந்த சாணக்கியத்தனமுள்ள அறிவார்ந்த அரசியல்வாதி அவர்.
ம்.
அப்படிப்பட்ட அரசியல்வாதியா இருக்கிறதுனால தான் இன்றைக்கு இவ்வளவு கெத்தா அவரால் பேச முடியுது.
முடியும்.
அவர் அவர் இப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகள், அவருடைய தோரணை, அவர் பேசக்கூடியது எல்லாத்தையும் உன்னிப்பா கவனிச்சோம் அப்படின்னா அவர் ஒரு தேசிய அரசியலுக்கு தன்னை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். திருமா முதற்கொண்டு அரசியல்னு வந்துட்டோம் அப்படின்னா அரசியலை அரசியலாக தான் பண்ணணும். அப்படி அரசியலாக பண்ணும்போது இது பாஜக பண்ணக்கூடிய அரசியல் அவங்கள பொறுத்த மட்டும் இல்ல சரியான அரசியலாக தான் இருக்கு. எதுக்கு இவ்வளவு பதட்டப்படுறாரு, பயப்படுறாரு, உள்ள வந்து கொஞ்சம் உதற உதறல் இருக்கு. அது என்னன்னா, நான் திரும்ப திரும்ப நம்ம கள ஆய்வுகள் அடிப்படையில தமிழக மக்களுடைய மனநிலையை தொடர்ந்து கணிச்சுக்கிட்டு வர்றோம் அப்படின்ற அந்த அடிப்படையில சொல்றேன், இந்த வரப்போற தேர்தலில் கூட்டணி ஆட்சி அமையும்.
ம்.
இப்போ அதனால அம்பேத்கரை விட்டுட்டு தமிழ்நாட்டுல இப்போ எந்த தலித் கட்சியுமே அரசியல் பண்ண முடியாது. தலித் கட்சின்னு மட்டும் இல்ல, எந்த ஒடுக்கப்பட்ட
சதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய.
இப்போ அந்த விசிக பேரணியில் வந்து எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்தது அந்த ட்ரெஸ்ஸு தான். கோட் ஷூட் போட்டு அவங்களுடைய தொண்டர்களாக வந்திருந்தாங்க, தலைவர் உட்பட.
ஆமா, அந்த எல்லாமே அந்த நீல கலர்ல இப்போ ஆமா, நிறைய பேர் அந்த அந்த மாதிரி அந்த ட்ரெஸ்ஸோட கலந்துக்கிட்டாங்க, கோட்டு சூட்டோட கலந்துக்கிட்டாங்க, திருமாவளவன் உட்பட.
ஆமாம், பேண்ட் ஷர்ட் போட்டு ஒயிட் கலர் ஷர்ட்டு, red colour. ம். ஆமாம். அப்போ திருமாவளவன் பேசுகிறப்ப அப்படி சொன்னார், எல்லாருமே வந்து என் தம்பிங்கெல்லாம் வந்து என் கூட இணைந்து போட்டிருக்கிறது வந்து விசிகாவுடைய எழுச்சி அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார்.
ம்
ரொம்ப பெருமையாக பேசினார்.
ஆமா, இதுல ஒரு நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கோட்டு சூட்டு போட்டுக்கிறதுன்றது அது வழக்கமாக நம்ம கோட்டு சூட்டு யார் போடுவா அப்படின்னா வசதியானவங்க போடுவாங்க. அது ஒரு செல்வ செழிப்பினுடைய அதிகாரத்தினுடைய அடையாளமாக இருக்கு. அந்த மாதிரி அதிகாரத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடியதை த சைன் ஆஃப் அத்தாரிட்டி, அந்த சைன்ஸை ஒடுக்கப்பட்டதாக காலங்காலமாக ஒடுக்கப்பட்ட இனத்தினுடைய ம அந்த இன மக்கள் அவங்க விழிப்படைந்து அவங்களுடைய உரிமைக்காக போராட போராடக்கூடிய ஒரு க கட்டத்தில் இந்த சைன்ஸ் ஆஃப் அத்தாரிட்டியை அப்ராப்ரியேட் பண்ணுறது, அதை அபகரித்து கொள்வது, அதை தன்வயப்படுத்தி கொள்வது, அதை உரிமையாக்கி கொள்வது, இது போராட்டத்தினுடைய ஒரு ரொம்ப முக்கியமான வடிவம். இது அதாவது ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள், அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள், அவர்களை ஒடுக்குபவர்கள், அவங்க எதெல்லாம் தங்களுடைய அதிகாரத்தினுடைய அடையாளம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ, அதை வெளிப்படுத்துறாங்களோ, அந்த சின்னங்கள் எல்லாத்தையும், அந்த சைன்ஸ் எல்லாத்தையும் இவங்க அப்ராப்ரியேட் பண்றது.
ம். ம்.
இது ஒரு நல்ல உதாரணம். நீங்க பாத்தீங்கன்னா இந்த கபாலி படத்துல, ரஞ்சித்தோட கபாலி படத்துல, கபாலின்னு தான் நினைக்கிறேன் அந்த படம், அந்த ரஜினி சொல்லுவார் இல்லையா, கால் மேல கால் போட்டு உட்காந்துக்கிறது, அது நான் அப்படி தாண்டா செய்வேன், அந்த அப்படி போடுவேன்டா, அப்படி காலை வைப்பேன்டா, அந்த ட்ரெஸ்ஸை போடுவேன்டா அப்படின்னா அந்த வசனம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் appropriating the signs of authority.
கால் போட்டு ஆ. ம், ம். ம், ம்.
அது இது இப்போ போராட்டத்தினுடைய ஒரு ரொம்ப முக்கியமான வடிவம்.
ம்.
இந்த போராட்டத்தினுடைய மற்ற வடிவங்களும் இருக்கு. ஒன்று என்னன்னா, நம்ம காலங்காலமாக நமக்கு பழக்கமானது, அதாவது இந்த இந்த போராட்டங்களை பற்றியெல்லாம் பேசும்போது அதை அனலைஸ் பண்ணுறவங்களாம் சொல்லுவாங்க இல்லையா, ஒடுக்குபவர்களை எதிர்த்து அவங்களுடைய அதிகாரத்தை மறுத்து போராடுவது,
ம்.
அது ஒரு வடிவம். ஓகே, ரெண்டாவது வடிவம் என்னன்னா, இந்த ஒடுக்குபவர்களை நையாண்டி செய்வது, கிண்டல் பண்றது, அது இன்னொரு வடிவம். மற்றொரு வடிவம் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது, அந்த சின்னங்களை கைப்பற்றுவது, உரிமையாக்கி கொள்வது.
கைப்பற்றுவது. ம்.
இப்போ அந்த விதத்துல பார்த்தோம்னா இந்த மாநாட்டில் பரவலாக இந்த மக்கள் ஓரளவுக்கு வசதி உள்ளவங்க, எல்லாருமே கோட்டு சூட்டு போட முடியாது, வாங்க முடியாது, க கன விலை விற்கிது. அதில் முடிஞ்சவங்க வாங்கிட்டு வந்து போட்டிருந்தாங்க. நம்ம பார்க்கும்போது நமக்கே அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அது ஒரு நல்ல இதுதான், நம்ம பாராட்ட வேண்டியது தான் இந்த முயற்சியை. நான் வந்து அந்த appropriating the signs of authority as a sign of protest அப்படின்றது, தன்னுடைய உரிமையை நிலைநாட்டிக் கொள்வதற்கு இந்த ஒரு வழிவகையை க கடைபிடிக்கிறதுன்றது வரவேற்க வேண்டியது தான்.
ம்.
அதில் குத்தம் சொல்றதுக்கு, குறை சொல்றதுக்கு, கிண்டல் பண்றதுக்கு ஒன்றும் கிடையாது.
இப்ப அடுத்து பார்த்தீங்கன்னா, திருமாவளவன் பேசுறப்ப சொன்னாரு, நிறைய பேர் வந்து எனக்கு அரசியல் பண்ண தெரியல, பேரம் பேச தெரியல, அப்படிலாம் வந்துட்டு யூடியூப்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து திருமாவளவன் சொல்லி பேசியிருந்தாரு.
ம். ஆம், திருமாவுக்கு அரசியல் பண்ண தெரியல அப்படின்னு எல்லாம் இல்லை. ஆனால் அதான் இந்த யூடியூப்ல உட்காந்துட்டு பேசுறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வியூஸ் வேணும், இப்படி அதனால க ஏதாவது இடக்கு முடக்கா சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான் வேலையா இருக்கு. நிறைய ஹேசியங்கள், அப்படி இருந்துச்சுன்னா இப்படி இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு அது இந்த புரளி பேசுறது மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு யூடியூப்ல.
ம், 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 ம்.
அந்த காசிப்பிங் அப்படி இருக்கு. அந்த கான்டெக்ஸ்டில் தான் திருமா சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்கணும். அவருக்கு அரசியல் பண்ண தெரியுமா தெரியாதா அப்படின்னா, திருமாவுக்கு கண்டிப்பாக அரசியல் பண்ண தெரிஞ்சிருக்கு. அவர் ஒரு தேர்ந்த அரசியல்வாதி. ஒரு இயக்கமாக தொடங்கி, அதாவது அவருடைய அரசியலை புரிஞ்சுக்கணுன்னாலே அதுக்கு வந்து ஒரு பக்குவப்பட்ட மனசு வேணுங்க.
ம். ம்.
அவர் எந்த எந்த இடத்துல இருந்து எப்படி அவர் அரசியல் பரிமாணம், அவருடைய பரிமாணம் இருக்குது பார்த்தீங்களா, எப்படி வந்தாரு, இன்றைக்கு இந்த இடத்துல இருக்கிறாருன்னா எந்த மாதிரி எங்க இருந்து ஆரம்பிச்சு என்னென்ன தடைகள் எல்லாம் தாண்டி, எந்தெந்த கட்டங்கள் எல்லாம் தாண்டி, எந்த எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் முத்திரை பதிச்சு ஒரு மைல்ஸ்டோன் உருவாக்கி இந்த நிலைக்கு வந்திருக்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ம்.
அப்படி பார்க்கும்போது அவர் ஒரு பழுத்த அரசியல்வாதியா, தேர்ந்த அரசியல்வாதியா, என்ன கேட்டீங்கன்னா அம்பேத்கரை விடவும் சிறந்த சாணக்கியத்தனமுள்ள அறிவார்ந்த அரசியல்வாதி அவர்.
ம்.
அப்படிப்பட்ட அரசியல்வாதியா இருக்கிறதுனால தான் இன்றைக்கு இவ்வளவு கெத்தா அவரால் பேச முடியுது.
முடியும்.
விசிகாவை பற்றி இவ்வளவு தூரம் இருந்து இந்த இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஆஹ் இவ்வளவு பெரிய மாநாடுகளை நடத்தி, பல மாநாடுகளை நடத்தி இருக்கிறாரு. அதுல சிகரமா இப்போ நடந்த மாநாடு, மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய, அது மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய அவ்வளவு வலிமை வாய்ந்த ஒரு சக்தியை எதிர்த்து மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி அதை மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு நான் பேரணியை நடத்த முடியுது அப்படின்னா, இந்த அளவிற்கு வந்திருக்கிறாருன்னா அவருக்கு எப்படி அரசியல் தெரியலன்னு நீங்க சொல்லுவீங்க?
மணாலி.
அவருடைய அரசியல் வேற. அவர் வந்து ஒரு இன்னொரு விதத்துல சொல்ல போனா அவருக்கு அரசியல் தெரியலன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஏன்னா அவர் ஒரு நேர்மையான அரசியல்வாதியா இருக்கிறார். இந்த குதர்க்கமா சிந்திக்கக்கூடிய இந்த கால்குலேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, சீட்டுக்காக போட்டுக்கிறது, அதுல அந்த பணத்துக்காக இது வச்சு கூட்டணி வச்சுக்கிறது, அவன்கிட்ட போறது இவன்கிட்ட போறது, அத்தனை சீட்டு இத்தனை சீட்டு இத்தனை சீட்டு இவ்வளவு இத்தனை கோடி அப்படின்னு அந்த பேரம் இருக்குது பாத்தியா?
போட்டு ஆ. கோடி. ஆ.
அந்த பேரத்துல வந்து இவர் இல்ல வெளிப்படையாக இருக்கிறாரு, நேர்மையாக இருக்கிறாரு. ஒரு நேர்மையாக ஒரு அரசியல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு பாத்தீங்களா? அந்த விதத்துல பார்த்தீங்கன்னா இந்த காட்டு மிராண்டிகள் கூட்டத்துல அவரு அது எல்லாத்தையுமே இந்த பணம், அதிகாரம், சீட்டு, அது கோடிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? இந்த கூட்டத்துல அவர் அவர் வந்து ஃபிட் ஆகாத ஒரு அரசியல்வாதி. அந்த விதத்துல பாத்தீங்கன்னா அவருக்கு அரசியல் தெரியலன்னு சொல்லலாம். ஆனா ஒரு அரசியல்வாதியாக நம்ம நடுநிலையிலிருந்து பார்க்கிறோம் அப்படின்னா அவர் ஒரு மிக சிறந்த அரசியல்வாதி. நான் சொன்னது மாதிரி நான் சொல்ற தப்பா கூட புரிஞ்சுக்கிடுவாங்கன்னு என்னன்னு எனக்கு ஒரு அச்சம் இருக்கு. அதாவது அம்பேத்கரை விடவும் தேர்ந்த இன்னைக்கு சூழ்நிலையில இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அரசியல் செய்யக்கூடிய ஒரு நல்ல அரசியல்வாதி திருமா.
ஆ திரும்ப பேசுறப்ப கூட சொல்லியிருந்தாரு, பழம் தின்னு கொட்டை போட்டவர்கள், அதாவது விசிகா அப்படிங்கிற சொன்னாங்க.
ஆமா.
எங்களுக்கு வந்து எப்போ விளைச்சலுக்காக காத்துட்டு இருக்கிறோம், தற்காலிக விளைச்சலுக்காக இது பண்ண முடியாது, எங்களுக்கான நேரம் வரும்போது நாங்க வந்து அதற்கான இதுல இது பண்ணோம். அதே மாதிரி வந்து நிறைய பேர் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எங்களுடைய இலக்கு வந்து அம்-, அம்பேத்கர் சொன்ன மாதிரி பிரதமர் அப்படிங்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார்.
ம் அதாவது அவர் தேசிய அரசியலை முன்வைச்சு பயணிக்கிறோம் அப்படின்ற அர்த்தத்துல சொல்றாரு. ஆஹ் இதுல இந்த இந்த இடத்துல திரும்ப கொஞ்சம் தடுமாறுறாரா இல்ல ஒரு ஒரு அதாவது அந்த இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்றதுல எனக்கே கொஞ்சம் சிரமங்கள் இருக்கு திருமாவை இந்த விஷயத்துல.
ம்.
ஒரு பக்கம் அவரு வந்த அந்த அரசியல் பயணம்ன்றது அமேசிங். அது வந்து அந்த அதற்கு ஈடா எந்த அரசியல் பயணம், எந்த அரசியல்வாதியும் எந்த அரசியல் இயக்கத்தையும் சொல்ல முடியாது. எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல உருவாகி வந்திருக்கக்கூடிய இயக்கமா திருமாவளுடைய இயக்கம், விடுதலை சிறுத்தைகளுடைய இயக்கம், அதை நான் பதிவு பண்றேன். அதே சமயத்துல இன்றைக்கு சூழ்நிலையில பார்த்தோம்னா அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு அப்படின்றத இந்த யூடியூப்ல வேலை செய்யக்கூடிய அந்த க மேதைகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே துணை முதல்வராக வர்றது, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எம்எல்ஏஸை வாங்கிக்கிறது அப்படின்ற அந்த கணக்குகள் தான் பா போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதுல திருமாவுக்கு அரசியல் தெரியல அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்.
ஆனா திருமாவுடைய கணக்கு இந்த துணை முதல்வரையும் தாண்டியதாக இருக்கு. அதிகாரத்தில் பங்கு அப்படின்றது ஒருத்தர் மினிஸ்டர் ஆகுறதுலையோ ஒருத்தர் துணை முதல முதலமைச்சர் ஆகுறதுலையோ இல்லை, அதுவும் இருக்கு. ஆனா அது மட்டுமே இல்லை, அப்படி குறிக்கிற முடியாது. இப்ப இந்த திமுக அமைச்சரவையில இப்ப கற்பனைக்கே எடுத்துக்கிறோமே, கற்பனைக்கு இல்லை, உண்மையில நடந்து சாத்தியம் உள்ளதுதான்.
ம். ம்.
இப்ப நினைச்சாலுமே கூட அது நடந்து நடக்கக்கூடியதுதான்.
ம்.
திருமா ஒரு துணை முதல்வராக இருக்கிறாரு. அப்படி ஆனா என்ன ஆயிரும், என்ன ஆகும்,
ம். ம். ஆகும்.
என்ன பெருசா ஆகும், என்ன மாற்றம் இந்த சமுதாயத்துல வந்துடும், தலித் மக்களுக்கு என்ன ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது என்ன மாயிரும்? இந்த கூட்டணியில இருக்கையிலே அவர் சொல்றாரு இல்லையா, நீங்க அடுத்த பாயிண்ட் அதை வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கூட்டணியில இருக்கையிலேயே
கொடி க கட்சி கொடிலாம் வந்துட்டு அகற்றுறாங்க. ஒரு போராட்டம் பேரணி பண்றதுக்கே அவ்வளோ கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமா ஆமா இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு மினிஸ்டர் இருந்துட்டா மட்டும் என்ன நடந்துரும்? இல்ல இல்ல.
ஒன்னும் சாதிக்க முடியாது அந்த.
ஆனா மக்களை அதிகாரம் அதிகாரம் உள்ளவர்களாக்கணும், எம்பவரிங் the people. அது ஒரு அமைச்சரும் ஒரு ரெண்டு அமைச்சரும் வர்றதை விட முக்கியமானது. அதை தான் அவர் முக்கியத்துவப்படுத்துறாரு. அதாவது மக்கள் அதிகாரப்படுத்தப்பட வேண்டும், எம்பவர் பண்ணப்படணும், ஆற்றல் படுத்தப்படணும். ஒடுக்கப்பட்ட மக்கள் அவங்க ஒருங்கிணைந்து அவங்களுடைய உரிமையை கேட்கக்கூடிய அந்த நிலைக்கு வரணும். அவர்கள் உரிமை உள்ளவர்களாக மாறணும், அதிகாரம் உள்ளவர்களாக மாறணும், வசதி உள்ளவர்களாக மாறணும். அது முக்கியம். அதுக்கு முன்னுரிமை கொடுக்குறாரு. ரெண்டாவது, இந்த இயக்கம் இங்கனக்குள்ள போயிட்டு தமிழ்நாட்டில் இங்கே இருந்துக்கிட்டு இந்த கூட்டணியில இருந்துக்கிட்டு எனக்கு ஒரு அமைச்சர் பதவியை கொடு, எனக்கு இன்னும் ரெண்டு சீட்டு எக்ஸ்ட்ராவா கொடு, எனக்கு பொது தொகுதியில ஒரு தொகுதி கொடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த போராட்டங்கள் இருக்கு பாத்தீங்களா, இதுக்குள்ள சுருங்கிடக்கூடாது.
ம்.
நம்முடைய பார்வை வந்து விரிந்து பறந்ததா இருக்கணும். இந்தியா முழுசுமே, இந்தியா இல்ல அகண்ட பாரதமே சொல்லணும் நம்ம. ஏன்னா என்ன, ஒருவேளை அப்படி அகண்ட பாரதம்ன்றதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அங்கேயுமே அந்த மாதிரி பர பார்வை வந்து விரிந்துபட்டதா இருக்கணும். எல்லா இடத்துலையுமே முத்திரை பதிக்கணும். எல்லா இடத்துல எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமான குரலாக இந்த விடுதலை சிறுத்தைகள் இருக்கணும் அப்படின்னு பா பார்க்கிறாரு. அதற்கான முன் முயற்சிகளையும் எடுத்திருக்கிறாரு. இப்ப தமிழ்நாட்டை விட்டுட்டு வெளியில மகாராஷ்டிராவுக்கு போயிருக்குது, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, இப்படி அங்கங்க அங்கங்க போறதுக்கான முயற்சிகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாமே வெற்றியில இருந்திருக்கா அப்படின்றது வேற பிரச்சனை. ஆனா அந்த ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கிறாங்க பாத்தீங்களா, அது ரொம்ப முக்கியம். இது விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் போய் போய் செய்யணும்னு அவசியம் இல்லை. விடுதலை சிறுத்தைகள் அங்கிருக்கக்கூடிய தலித் அமைப்புகள், கட்சிகள், அந்த இயக்கங்களோடு சேர்ந்து ஒரு தேசிய அளவுல ஒரு நேஷனல் லெவல்ல ஒரு ஃபெடரேஷனா ஒருங்கிணைந்து வர்றது, அந்த ஒருங்கிணைப்பை முன்னெடுக்கக்கூடியவரா திருமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
கட்சி. ம்.
அதற்கான அது I think நான் அப்படிதான் பார்க்குறேன். அவர் அவர் இப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகள், அவருடைய தோரணை, அவர் பேசக்கூடியது எல்லாத்தையும் உன்னிப்பாக கவனிச்சோம் அப்படின்னா அவர் ஒரு தேசிய அரசியலுக்கு தன்னை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அவருடைய முயற்சி வெற்றிகரமாக அமைகிறதுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருமாவளவன் பேசுறப்ப சொல்லியிருந்தாரு, வேஷம், அதாவது பாரதிய ஜனதா வந்து வேஷம் போட்டுட்டு இருக்குது, அஹ் கேரளாவுக்கு போனா ஐயப்பன், தமிழ்நாட்டுக்கு வந்தா முருகன், அஹ் அயோத்தியில வந்து ராமர், கிருஷ்ணர், இது மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு க
ம் ஆமா, கர்நாடகால வந்து அனுமன் சேனா, மகாராஷ்டிரா போயிட்டா ஆமா அங்க போயிட்டா விநாயகர், அப்படி.
ஆமா, இது மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு சாமியை சாமியை வச்சுட்டு வேஷம் போட்டுட்டு இருக்கிறாங்க.
ம்
இதுல வந்து முருகன் மாநாடு வேற நடத்துறாங்க, அதுக்கான அவசியம் என்ன அப்படிலாம் வந்து பாஜகவை விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு.
ஆமா, இது இப்போ இந்த விமர்சனம், அது விமர்சனம் அவருடைய பார்வையில சொல்றாரு, நடக்கிறத சொல்லியிருக்கிறாரு. ஆனா என்னை பொறுத்த மட்டும் இது சரியான அணுகுமுறைன்னு தான் நினைக்கிறேன். பாஜகவை பொறுத்த மட்டும் அது மதவாத கட்சி, எல்லாருக்கும் தெரியும். மதத்தை அடிப்படையாக வைத்து இயங்கக்கூடிய ஒரு கட்சி. மத உணர்வை ஓட்டா மாத்துறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபட்டிருக்கு. பல இடங்கள்ல அது வெற்றிகரமா செஞ்சிருக்கு. தமிழ்நாட்டுல இப்ப அந்த முயற்சியில இறங்கியிருக்கு. அதனால அவங்களுடைய கோணத்துல பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு சரியான அணுகுமுறை. எந்தெந்த மாநிலத்துல எந்தெந்த பண்பாட்டு பண்பாட்டு மாநிலம்னா எந்தெந்த பண்பாட்டு பின்புலத்துல எந்தெந்த தெய்வ தெய்வங்கள் முக்கியமானதா இருக்கிறாங்களோ, பிரதானமா இருக்கிறாங்களோ, அதிகமான மக்களால் வணங்கப்படுகிறார்களோ அவங்கள கையில எடுத்துக்கிறது, அவங்கள உரிமையாக்கிக்கிறது, அவங்கள முன்வச்சு பெருவாரியாக இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய மத உணர்வுகளை அதை க உள்ள அரவணைச்சு அந்த உணர்வை அப்படியே அரசியல் படுத்தி அதை அப்படியே வாக்காக மாத்துறது.
இருக்கிறோம். ம்.
இது நான் ஏற்கனவே இன்னொரு காணொலியில கூட சொல்லியிருக்கிறேன். இது ஒரு முருகனை கையில் எடுத்திருக்கிற வந்து ஒரு சூப்பரான டெக்னிக்.
அமித்ஷா இதை பத்தி தான் பேசினேன், அந்த வீடியோல தான் பேசியிருக்கிறாரு.
ஆமா, இது ரொம்ப க ரொம்ப க கரெக்டா அவங்க வந்து காய் நகர்த்துறாங்க. அப்ப அதனால அதை குறையாவெல்லாம் சொல்ல முடியாது. அரசியல்னு வந்துட்டா அரசியல் அரசியல் பண்ணித்தானே ஆகணும், ஓட்டு வாங்கணும், ஜெயிக்கணும், ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய அவங்களுடைய போக்குல இது சரியா இருக்கு.
ம்.
இது மக்களுக்கு நல்லதா, மக்களுக்கு நல்லது இல்லையா? இது வந்து இவரை பொறுத்த மட்டும் இல்லை, இப்போ ஒடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய மக்கள், பிற்ப பின்தங்கி இருக்கக்கூடிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், வாழ்க்கையில் இன்னும் முன்னேறாத நிலையில் இருக்கக்கூடிய அந்த நம்ம ஜாதி ரீதியாக பார்க்கும்போது கூட ஜாதி மே அடுக்குல அந்த மேல இருக்கக்கூடியவங்களையுமே பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கக்கூடிய மக்கள், இவங்கள் எல்லாருக்குமே இது எந்த அளவிற்கு ஒரு நல்ல ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்றது கேள்வி.
ம்.
அந்த கேள்விக்குள்ள நம்ம போனோம் அப்படின்னு சொன்னா எந்த யாருமே அரசியல் பண்ண முடியாது. திருமா முதற்கொண்டு அரசியல்னு வந்துட்டோம் அப்படின்னா அரசியலை அரசியலா தான் பண்ணணும். அப்படி அரசியலா பண்ணும்போது இது பாஜக பண்ணக்கூடிய அரசியல் அவங்கள பொறுத்த மட்டும் இல்ல சரியான அரசியலா தான் இருக்கு. இதுல ஒன்றும் தப்பு இருக்கிறதா நான் நினைக்கல. இங்க முருகனை பற்றி ஏன் பேசக்கூடாது? பாஜகவோ ஆர்எஸ்எஸ்ஓ இல்ல இப்போ சீமானோ திமுகவோ அதிமுகவோ யார் வேணாலும் பேசலாங்க முருகனை பத்தி. முருகன் முருகனுடைய பக்தியை வளர்த்துக்கிறது நல்ல விஷயம் தானே. இதுல குறை சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லையே.
அதான்.
இதை வச்சு என்ன பண்றாங்கன்றதான்.
ம்.
இதை வச்சு மக்களுக்கு எதிராக என்ன பண்றாங்க? எதுவும் நடக்குதா? எதுவும் நடக்குதா? முருகனை பற்றி மான முருகன் மாநாடு நடத்துறாங்க. இந்த முருகன் மாநாடு நடத்துறதுல நான் நமக்கு என்ன பிரச்சனை?
நமக்கு ஒண்ணும் இல்ல.
ஆமா, அப்புறம் என்ன
இல்ல, அதை வச்சு வேஷம் போட்டுட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு ஊருக்கு அப்படிங்கறதா ஒரு.
நடத்தட்டும். இல்ல, இது வேஷம் இல் இல்ல இல்ல ஒவ்வொரு ஊ ஊருக்கும் வேஷம் கிடையாது. ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு என்ன மொழி அவங்கள சென்றடைகிறதுக்கு சரியாக இருக்குமோ அந்த மொழியை கையில் எடுத்துக்கிறாங்க. எந்த அந்த மக்களுக்கு அந்த மக்களை அரசியல் படுத்துறதுக்கு எந்த ஆயுதம், கருவி, ஆயுதம்ன்ற கருவி, எந்த கருவி சரியாக இருக்குமோ அந்த கருவியை எடுத்துக்கிறாங்க.
ம்.
மக்களுடைய மொழியில பேசுறது, மக்களுடைய பண்பாட்டுல அந்த பண்பாட்டில் இருக்கக்கூடிய அம்சங்களை முன்னிறுத்துறது தப்பு கிடையாது. இது வந்து இந்த அணுகுமுறையை குறை சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அப்புறம் திருமாவளவன் பேசின ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஹீரோக்கெல்லாம் வந்துட்டு அரசியலுக்கு வர்றாங்க அப்படிங்கிற வந்து பேசியிருந்தாரு. அதே மாதிரி வந்து ஆட்டு மந்தைகள் மாதிரி இளைஞர்கள் அவங்க பின்னாடி போறாங்க,
இல்ல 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 சினிமா காரவங்க பின்னாடி போறதை மட்டும் ஏன் ஆட்டு மந்தைகள் மாதிரி போறாங்கன்னு சொல்லணும்?
ஆஹ் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
ஏன் தொண்டர்களா போகல கூடாதா?
நே இது வந்து நேரடியா விஜய குறி வச்சு பேசுறாரா
ஆமா, அது சினிமா ஒரு மாயை, இது அந்த மாய அப்படின்ற அந்த அர்த்தத்திலையும் பேசுறாரு. இதை மாயை, இதை நம்பி போய் ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கிறாரு.
அப்படின்னு எச்சரிக்கை. ம்.
ஆஹ் இந்த விஜயை பொறுத்த மட்டும் திருமா கொஞ்சம் ஒரு பதட்டத்துல இருக்கிறது மாதிரி தான் தெரியுது. அவர் இந்த சினிமாவை பற்றி பேசும்போதும் சரி, ஆஹ் அது குறித்து அந்த அவரு அவருடைய உடல் மொழி, அந்த அவர் பேச்சு தொனி, அந்த வேகம், இதெல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது இவ்வளவு வேகமா உணர்ச்சி வசப்பட்டு பேச வேண்டிய டாபிக் இது அப்படின்னு அப்படின்னு அந்த கேள்வி வருது.
ம். ம்.
அவர் ஏன் இது மாதிரி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாருன்னா, இந்த சோசியல் மீடியால இருக்கிற ஆட்கள் தொடர்ந்து பார்த்தா இந்த மாதிரி விஜய் அரசியலுக்கு வந்த உடனே அதுல தலித்து வாக்கு கணிசமா இருக்கு, திருமாவுக்கு பெரிய இழப்பு, அதனால அது மாதிரி இப்போ மற்ற கட்சிகளுக்கும் இழப்பு சொல்றானுங்க.
ம். ம்.
அதுல மெயினா அந்த விஜயினுடைய ரசிகர்கள் பெரும்பாலானவர்கள் இந்த மாதிரி த த பட்டியலினத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறதுனால திருமாவுக்கு அது ஒரு பெரிய இழப்பாக இருக்கும், விசிகால இருந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அந் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இதுல தான் கொஞ்சம் அவர் எரிச்சல் அடைஞ்சிட்டாருன்னு நினைக்கிறேன், இப்படி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறது. ஏன்னா விசிகால இருக்கிறவன் வந்து அப்படி வந்தவங்க இல்லை, ஒரு சினிமாக்காரனை நம்பி மாயையை பார்த்து பின்னாடி போகக்கூடிய ஆட்கள் கிடையாது. அவங்க திருமாவால அரசியல் பயிற்சி தரப்பட்டவர்கள், கொள்கைக்காக வந்தவர்கள் அப்படின்னு அவர் சொல்றார்.
ம்.
கொள்கைக்காக வந்தவங்க, உரிமையை மீட்கணும் அப்படின்றதுக்காக அந்த உணர்ச்சியோட வந்தவங்க. இவங்க ஒரு சினிமா பின்னாடி போயிட மாட்டாங்க, நிழலை நிஜமா நம்பி போயிட மாட்டாங்க, ஒரு மாயை பின்னாடி போயிட மாட்டாங்க.
ம்.
அதனால எங்களுடைய கட்சிக்கு எந்த இழப்பு இருக்காது, ஒரு வாக்கு கூட சிந்தாமல் சிதறாமல் இங்கதான் இருக்கும், எங்களுடைய வாக்கு எங்கள்கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு சொல்றார்.
சரி. ம்.
திருமா சொன்னாலும் நான் நினைக்கிறேன் அந்த கள சூழல்ல நம்ம நேரடியாக நம்ம போய் பார்க்கிறோம். பார்க்கும்போது விஜயினுடைய ரசிகர்கள்ல கணிசமான அளவு தலித் மக்கள், தலித் இளைஞர்கள் இருக்கிறாங்க. அது உண்மை, ஃபேக்ட் நம்பர் ஒன். தலித் இளைஞர்கள் இருக்கிறாங்க. இரண்டாவது, எல்லா தலித் இளைஞர்களும் விஜய் பின்னாடி இருக்கிறாங்களா? இல்லை, ஃபேக்ட் நம்பர் டூ.
ம்.
மூன்றாவது, தலித் இளைஞர்கள் எல்லாரும் விசிகாவில் இருக்கிறாங்களா? இல்லை, அது ஃபேக்ட் நம்பர் த்ரீ.
தனிமை.
எல்லா தலித் இளைஞர்களும் விசிகாவில் இல்லை, அது ஒரு உண்மை, அதை ஏற்றுக்கணும்.
ம்.
சரி, நான்காவது ஃபேக்ட், இப்போ விஜய் பின்னாடி போகக்கூடிய அந்த தலித் இளைஞர்கள் விசிகாவில் இருக்கக்கூடிய தலித் இளைஞர்களா?
ம்.
அங்கதான் பாயிண்ட். விசிகாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் விஜய் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் இல்லை அப்படின்றத இவர் சொல்றாரு.
ம். இவர் சொல்றாரு.
ஓகே, இதை நம்ம தெளிவா பிரிச்சு புரிஞ்சுக்கிறணும். இல்லாட்டி க போட்டு என்ன அங்கே தலித்து, இங்கே வன்னியர், அங்கே அவன் வர்றான் இவன் வர்றான், எல்லா ஓட்டுமே இங்கே போகுது, விஜய் எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிடுறாரு அப்படின்ற மாதிரியெல்லாம் பேச்சு. அப்படியெல்லாம் இல்லை, எந்த கட்சிக்குமே அப்படி கிடையாது. இப்போ பா பாமக இருக்கு, வன்னியர்களுடைய ஓட்டு எல்லாமே பாமகவுக்கு வருதா என்ன? எல்லா வன்னியர்களும் அங்கே ஓட்டு போட்டுறாங்களா?
இல்ல. இல்ல.
வன்னியர்கள் எல்லா கட்சியிலையும் தான் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தான் ஓட்டு போடுறாங்க, அவங்களுக்கும் ஓட்டு போடுறாங்க.
இருக்கும்.
அந்த மாதிரி தான் விசிகால இருக்கக்கூடிய பட்டியலினத்து மக்கள் விசிகாவில் உறுதியோடு இருக்கிறாங்க அப்படின்றத அவர் ஆணித்தரமாக சொல்றாரு. ஆனால் என்னன்னா, அது அவ்வளவு தூரம் நான் பதட்டப்படுறேன், எனக்குள்ள ஒரு அந்த அன்சர்டன்டி இருக்கு, எனக்கே ஒரு இந்த சந்தேகம் இருக்கு அப்படின்றது மாதிரி அந்த பாடி லாங்குவேஜில் அவர் பேசிட்டாரு அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
சரிப்பா, இப்போ இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இரு- இருபத்தி ஆறு தேர்தல்ல இந்த தி திருமாவளவனுடைய அந்த முயற்சிகள், அந்த பேச்சுகளை வந்து எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இந்த இப்ப பேசியிருக்கிறத மட்டும் வச்சு நம்ம தே- தேர்தல் தாக்கத்தை சொல்ல முடியாது, கணிக்க முடியாது. ஆனா இப்போ அந்த போக்கு இருக்குது பாத்தீங்களா, இந்த திருமாவளவன் பார்க்கின்ற அந்த பார்வை, அவருடைய அணுகுமுறை, அவர் மு- அவருடைய முன்னெடுப்புகள், அவர் பேசுகின்ற மொழி, இதெல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது வரப்போற தேர்தலில் இந்த அணுகுமுறை தொடரும் போது அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ம். ம்.
ஆஹ் ஏன்னா விசிகா ஒரு கூட்டணியில இருக்கு அப்படின்றதுனால you can't take that for granted. அது வந்து கூட இருப்பாங்க, என்னன்னாலும் நம்மளை விட்டுட்டு எங்க கை மீறி போயிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெனா விட்டு இருக்குது பாத்தீங்களா, அந்த இருமாப்பு அது இருக்காது.
போயிரும். ம்.
விசிகாவை விசிகாவினுடைய தளத்துல இருந்து இவங்க வந்து எதிர்கொள்ளணும். அந்த நெகோசியேஷன் அப்படின்றது one to one on equal footing, தராசுல ரெண்டு பக்கமும் சமமாக இருந்து பேசணும்.
ம். ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு நிலை வரும்.
ம்.
நீங்க வந்து சும்மா அப்படியே கொ- தோல்ல போட்டு அரவணைச்சிட்டு இப்படி வந்துருப்பா, நான் உனக்கு ரெண்டு சீட்டு கொடுக்குறேன்ப்பா, அஞ்சு சீட்டு கொடுக்குறேன்ப்பா, வேணும்னா ரொம்ப கெஞ்சி கேட்குற, அதனால ஒரு சீட்டு எக்ஸ்ட்ராவா கொடுக்குறேன், அந்த இதெல்லாம் ஆகாது, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
ம். ம். ம்.
கண்டிப்பாக நீங்க த- ரெண்டு ஈக்குவல் பார்ட்னர்ஸ் அந்த மாதிரி அந்த தோரணையில அந்த தகுதியில நெகோசியேட் பண்றோம் அப்படின்ற அந்த ஒரு நிலை வரும்.
ம். ம்.
அது ரொம்ப முக்கியமானது. I think விசிகாவுக்கு அது ரொம்ப ஆஹ், முக்கியமானதா க கருதுவாருன்னு நான் நினைக்கிறேன் திருமா. ரெண்டாவது, அந்த தேர்தலை இதை ஒட்டி வரும்போது இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு ஏற்கனவே பேச்ச ஆரம்பிச்சாங்க இல்லையா, அந்த பேச்சு திரும்பவும் வலுப்பெறும்.
ம். ம்.
ஆஹ், நான் திரும்ப திரும்ப நம்ம கள ஆய்வுகள் அடிப்படையில தமிழக மக்களுடைய மனநிலையை தொடர்ந்து கணிச்சுக்கிட்டு வர்றோம் அப்படின்ற அந்த அடிப்படையில சொல்றேன், இந்த வரப்போற தேர்தலில் கூட்டணி ஆட்சி அமையும்.
ம்.
அந்த கூட்டணி ஆட்சியை தான் மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனா இவங்களுக்குள்ள அப்புறம் என்ன ஆகும், யாரு எப்படி இந்த குதிரை பேரம் பேசுறது கொள்றது, அதெல்லாம் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியல. ஆனா மக்கள் மனசில் இருக்கக்கூடியது, அவர்கள் விரும்புவது, அவர்கள் எதிர்பார்ப்பது, அவர்கள் வாக்களிக்க போவது கூட்டணி ஆட்சிக்கு தான்.
ம். ம்.
அப்படி கூட்டணி ஆட்சின்னு வரும்போது அந்த கூட்டணி ஆட்சியில் அந்த ஆட்சியில் அமரக்கூடிய அந்த அணி இருக்குது இல்லையா, அந்த அணியில திருமாவளவன் கட்சி விசிகா இருக்கும். திருமாவளவனுடைய அந்த உரையில இன்னொரு முக்கியமான பாயிண்ட், ஆனா அது போற போக்குல சொன்னதுனால பெருசா ஊடகங்கள்ல அதை விவாதிக்கல.
ம்.
அது என்ன அப்படின்னா, சீமானுக்கு ஒரு குட்டு வச்சுட்டு போறாரு. அது விஜய் பத்தி எப்படி நம்ம விரிவா பேசணும், ஏன்னா விஜய் அந்த சினிமா கிளாமர் இருக்கிறதுனால ஊடகங்கள் எல்லாருமே அதை பத்தி பேசினாங்க, இந்த விஷயத்த விட்டுட்டாங்க.
பேச ம். அத பேச பேசுனாங்க.
இதுவும் முக்கியமானதா எனக்கு தோணுது. அவர் என்ன சொல்றாரு திருமா, தமிழ் தேசியம்னு பேசும்போது தமிழ்நாடு தமிழருக்கு அப்படின்னா அப்ப பெரியார், இது பெரியாரை வந்து விட்டுறணும் அப்படின்றாங்க. ஏன்னா பெரியார் வந்து திராவிடம், திராவிடமும் தமிழ் தேசியமும் எதிரெதிராக நிற்கும் போது பெரியார் மண் அப்படின்னு சொல்றது த தமிழ் தேசியத்திற்கு உடன்பாடு கிடையாது.
ம், ம்.
அப்ப பெரியாரை விட்டுறணும். நான் பெரியாரை கூட விட்டுருவேன், அம்பேத்கரை என்னால் எப்படி விட முடியும்? ஏன்னா அம்பேத்கரும் தமிழ் கிடையாது, அவரு வேற நான் மாநிலத்தை சேர்ந்தவர்.
ம்.
இப்போ அம்பேத்கரை பற்றி நான் பேசாமல் எப்படி இங்க அரசியல் பண்ண முடியும்?
அது பண்ண முடியும்.
அப்போ தமிழ் தேசியம் செட் ஆகாது அப்படின்றது மாதிரி பேசுறாரு. திருமா சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய எல்லா மக்கள், இதை வந்து ஜாதி ஒரு ஜாதின்னு மட்டும் இல்லை, பட்டியல் இனத்து மக்கள் மட்டும் இல்லை, ஒடுக்கப்பட்ட மக்கள், அந்த ஒட்டுமொத்த இனம், அதை தான் இப்போ திரும்ப அடுத்த லெவலுக்கு கொண்டு போறாரு.
ம்.
அந்த கட்சியுமே அந்த மாதிரி தான் அந்த திசையை நோக்கி தான் பயணிக்குது. இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் இப்போ அவங்களுடைய உரிமையை பற்றி நம்ம பேசும்போது அம்பேத்கரை பற்றி பேசாமல் எப்படி இருக்க முடியும்?
ம்.
அவர் அவரு அவருடைய கொள்கைகள், கோட்பாடுகள், அணுகுமுறைகள், இதுல அதுல எது சக்சஸ்ஃபுல்லா ஆச்சு, எது தோல்வியாச்சு, அவருடைய காலத்திலேயே சில சில அணுகுமுறைகள்ல வந்து அதாவது வெற்றிகரமாக செயல்படுத்த முடியாம போயிருச்சு. அவர் எடுத்த முயற்சிகள் எல்லாமே அவர் எதிர்பார்த்த பலனை கொடுக்கல.
கொடுக்கல. ஆமா.
அதனால ஒரு விதத்துல சொல்ல போனா அம்பேத்கர் வந்து ஒரு ஒரு மன வேதனையிலையும் ஏமாற்றத்திலையும் ஒரு அப்படிதான் அவருடைய கடைசி நாட்கள் இருந்திருக்கு.
ம். ம்.
ஆனா அதுக்காக அது அது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனா அவருடைய கொள்கைகள் இருக்குது இல்லையா, அந்த கொள்கைகளுக்கு இன்னைக்குமே தேவை இருக்கு. தமிழ்நாட்டு சூழ்நிலையை பொறுத்த மட்டும் அது அந்த உயிர் துடிப்போட அந்த ரெலவன்ஸ் ஆஃப் அம்பேத்கர், அம்பேத்கரிசம், அம்பேத்கருடைய கோட்பாடுகள், அவருடைய இலக்கு, இது அவருடைய கனவு.
ம்.
அந்த கனவு தமிழ்நாட்டுக்கும் இப்போ இன்னைக்கு சூழ்நிலை பொருத்தமான கனவாக இருக்கு.
ம்.
இப்போ அதனால அம்பேத்கரை விட்டுட்டு தமிழ்நாட்டுல இப்போ எந்த தலித் கட்சியுமே அரசியல் பண்ண முடியாது. தலித் கட்சின்னு மட்டும் இல்லை, எந்த ஒடுக்கப்பட்ட பாட்டாளி மக்களை பற்றி பேசக்கூடிய, அது பாமகவாக இருந்தாலும் சரி, வேற எந்த அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, அம்பேத்கரை விட்டுட்டு அரசியல் பண்ண முடியாது.
ம்.
இப்படிப்பட்ட சூழல் இருக்கும்போது நீங்க தமிழ் தேசியம் அப்படின்றத கொண்டு வந்தா அது முரண்பாடா இருக்கே அப்படின்றத சுட்டி காட்டுறாரு. நம்மளை பொறுத்த மட்டும் தமிழ் தேசியமும் அம்பேத்கரியமும் ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பட்டதா இல்லை அப்படி நம்ம கருத தேவையில்லை.
ம்.
இதை பற்றி நம்ம தனியாக வேறொரு சந்தர்ப்பத்தில் விரிவாக பேசியிருக்கிறோம். தனி காணொலி இருக்கு, அந்த காணொலியை நம்ம பா நீங்கள் பாருங்க. அதாவது தமிழ் தேசியமும் அம்பேத்கரியமும், தமிழ் தேசியமும் மார்க்சியமும், தமிழ் தேசியமும் பெரியாரியமும் கூட அது கூட முரண்பட்டது இல்லை, அதாவது இதெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு தான் இது இருக்கணும் அப்படின்றது கிடையாது.
அப்படிங்கிறது கிடையாது. ம்.
தமிழ் தேசியம் அப்படி இல்லை. தமிழ் தேசியம் என்பது இது எல்லாத்தையும் கடந்ததாக இருக்கு, எல்லாத்தையும் அரவணைச்சு செல்லக்கூடியதாக இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய பொருத்தமான அம்சங்களை உள்ளடக்கியதாக இருக்கு.
ம். ம்.
அது தமிழ் மக்களை, தமிழகத்தை மையப்படுத்தியதாக அந்த களத்துல அந்த களத்தில் நிகழக்கூடியதாக இருக்கு.
ம்.
இந்த புரிதல் இருந்தா நம்ம இப்படி முரண்பாடா அந்த கூர்மைப்படுத்தி போலரைஸ் பண்ணி பார்க்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.